தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். கடவுளை தேடுவது, கண்டறிவது, கடவுளோடு இணைந்து ஆனந்தத்தில் மூழ்கி திளைப்பது, இவையெல்லாம் ஒரு புறம். நம்முடைய துன்பத்தை கடவுளிடம் சொல்லி தீர்த்து கொள்வது, நமக்கு தேவையானதை கடவுளிடம் கேட்டு பெறுவது, இவையெல்லாம் இன்னொரு புறம். ஒரு புறம் ஆனந்தம், இன்னொரு புறம் தானம். நாம் வாங்கியதை வைத்து மகிழ்ச்சி அடைவது, இன்னொன்று இறைவனை வைத்து மகிழ்ச்சி அடைவது. இறைவனை வைத்து மகிழ்ச்சி அடையும் நிலையை பற்றி பலரும் எண்ணுவதில்லை. தங்களுக்கு தேவையானதை தேடிப் பெறுவது, கேட்டுப் பெறுவது, தானமாக பெறுவது பற்றியே ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காகத்தான் கோவில் கோவிலாக சென்று கொண்டிருக்கிறீர்கள். மாறி மாறி கடவுளுக்கு படையல் வைத்து பொங்கல் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆதலால் தானம் கேட்பது எப்படி என்பதை நான் இப்போது சொல்கிறேன். இது மெய். தானம் கேட்பது என்பது உங்களுடைய தேவையை அல்லது உங்களுடைய துன்பத்தை நெஞ்சிலே நினைத்தபடி கண்களை மூடி இறைவனுக்கு எதிரே, அவருடைய திருமூர்த்திக்கு எதிரே, கருவறைக்கு எதிரிலேயோ வீட்டிலே இருக்கின்ற அவருடைய திருவுருவப் படத்தின் எதிரிலேயோ நின்று கண்களை மூடி இதயத்தில் துன்பத்தை நினைக்க வேண்டும். என் மனசிலே வேறு சிந்தனைகள் தோன்றாமல் நமச்சிவாய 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 என்று சொல்ல வேண்டும். இரண்டு பூக்கள் அவருடைய திருவடிகளில் விழும். அந்த இரண்டு பூக்கள் யாதெனில் இரண்டு துளி கண்ணீர். உங்களுடைய துன்பத்தை நினைத்து இரண்டு துளி கண்ணீர் விடுவீர்களானால் உங்களுக்கு தேவையானது உடனடியாக நடக்கும். உங்களுடைய தேவை நிறைவேறும், துன்பம் நீங்கும். திருச்சிற்றம்பலம். வணக்கம். நமச்சிவாய்.